ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டிப்ஸுனால் இட்லி சுவையான சாம்பார். இட்லிக்கு நல்ல ஒரு சாம்பார் நான் சொல்கிறேங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மசாலா வறுக்கிறது எப்படின்னு நான் காட்டுறேன். வடை சட்டி சூடாயிடுச்சுங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். சாம்பாருக்கு பொருள் சின்ன வெங்காயம் ரெண்டு வரமிளகா, நாலு பல் பூண்டு, புளி, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு. இது வெங்காயம் வணக்கிறதுக்குங்க. இது அதில் மசாலா அரைக்கிறது சேர்க்கறதுக்கு நாலு வரமிளகா, கறிவேப்பிலை, மல்லி முழு மல்லி ஒரு ஸ்பூனு, தேங்காய் ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூனு. வறுக்கலாம். மிளகு ரொம்ப கருக்க வேண்டாங்க, லைட்டாக வணக்கி எடுத்தால் போதும். அடுப்பு சிம்மிலே வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரொம்ப கருகுன்னா அந்த சாம்பார் வாசனை இருக்காதுங்க. லைட்டாக மெரூன் கலர் வரும்போது எடுத்தால் போதும். மல்லி போட்டுக்கலாங்க. பருப்பு இப்படி வரும்னு அப்புறம் மல்லி போட்டுக்கலாம்.
மல்லி, கருவேப்பிலை, தேங்காய் ரெண்டு ஸ்பூனு. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. இது நல்லா வாசனை வரும். அப்போ எடுத்துக்கலாம். இது ஆறட்டுங்க. வறுத்தாச்சு, ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு வணக்கிடலாம். இந்த சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பு நான் ஏற்கனவே வேக வச்சுட்டேங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு. உங்களுக்கு தேவை ஆள் தேவை இருக்குமோ அது மாதிரி எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு நான் ரெண்டு தக்காளி அதுலேயே வேக வச்சுருக்கேன். நல்லா மசிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மசிச்சுக்கணும் பாசிப்பருப்பு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போடலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, வெங்காயம். வெங்காயம் நல்லா சிவப்பாக வந்துச்சு. ம் ம் வெங்காயம் நல்லா வணங்கிருக்குங்க. பொன்னிறமாக நல்லா அப்படி வணங்கிருக்கு. இது வணங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். ம் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஒரு ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஏற்கனவே நான் பருப்பு வேக வைக்கும்போதே போட்டிருக்கேங்க. அப்புறம் இப்படி வணங்கணுங்க. வணங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேவிச்சு வச்ச பருப்பு நல்லா குழ குழன்னு இருக்கும். வேவிச்சு வச்ச பருப்பு ஊற்றி வேவிச்சு வச்ச பருப்பு ஊற்றிட்டாங்க. இது நல்லா நீ கொதிக்கட்டும். நம்ம மசாலா வறுத்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாம் அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே போட வேண்டாம். அதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து மட்டும் இந்த சாம்பாருக்கு கரைச்சி ஊற்றிக்கலாம். அதை நான் காட்டுறேங்க. இப்போ பருப்பு கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பருப்பு நல்லா கொதிச்சிடுத்துங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா வெந்து கொல கொலன்னு பருப்பே தெரியல. பருப்பு வச்சு புளிக்கரைசல் ஊற்றிடுறாங்க.
ரொம்ப அடிமட்டமாக ஊற்ற வேண்டாம், மண் இருந்தாலும் இருக்கும். புளிக்கரைசல் ஊற்றியாச்சு. நம்ம இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அது தண்ணி கலந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து இப்படி தண்ணியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா பருப்பு போட்டிருக்கனால பருப்பு நல்லா குழ குழப்பு கொடுக்கும். பெருங்காயத்தூள், தேவையான உப்பு, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் தண்ணி. இப்போ சாம்பார் கொதி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கொதிக்கட்டுங்க. மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. கொதிக்கும் போதே நல்லா வாசனை அடிக்குங்க. பாருங்க, இட்லி சாம்பார் ரெடி. பாசிப்பருப்பு இட்லி சாம்பார் ரெடி. இட்லி ஊற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சி நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக செஞ்சு இட்லி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இட்லி குருமா ரொம்ப நல்லாயிருக்கும்.